நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம 7/1/2025 ட்ரா நம்பர் 449 கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த 6ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 188ன்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் டோட்டல் மிஸ்ஸிங். ஆனால் அந்த ஒன்றாம் நம்பர்லாம் டபுள்ஸ் எதிர்பார்த்துருந்தோம், இருந்தாலும் மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. சரி, இந்த 7ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த 7ஆம் தேதி கெஸ்ஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஆல்போர்டு 8 3க்கு 8ஆம் நம்பர் பிஎல்சியில் வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு கமெண்ட்ஸ் வேறு பேர் சரியாக தெரியல. Sorry Sahadevan sir, all board 8 4க்கு 8ஆம் நம்பர் பிஎல்சியில் வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். அசீஃபான் இருக்கிற ஆல்போர்டு 0 8க்கு 8ஆம் நம்பர் பிஎல்சியில் வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். சகாதேவன் சார் 188 ஒரே நம்பர், சிங்கிள் நம்பர், அப்படியே ஒரு ஃபுல் வின்னிங் வந்துருந்துச்சு. சூப்பரான கெஸிங், மாஸ் கெஸிங், வாழ்த்துக்கள் சார். ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. ராசிக்கு சார் வந்து பார்த்திங்கன்னா ஆல்போர்டு 8 1 3 கொடுத்துருந்தாரு. அதில் 8 1 அப்படியே ஒரு ஃபுல் ரிசல்ட் பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார். அதேமாதிரி பாக்ஸில் 183 பாக்ஸ் கொடுத்துருந்தாரு. அதில் 188ஆக போயிடுச்சு, ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங், வாழ்த்துக்கள் சார். அது மட்டும் இல்லாமல் போர்டுக்கு 2 நம்பரில் ஏ போர்டு 1ஆம் நம்பரும் பி போர்டு 8ஆம் நம்பரும் பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா சார்? ஓகே நண்பர்கள், இன்றைக்கி வந்து கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, நாம இந்த 7ஆம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவாங்க. பார்த்தாச்சு. இந்த 7ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் ஏ போர்டு 3 0 6, பி போர்டு 0 2 5, சி போர்டு 5 2 8ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதிலிருந்து ஒரு 12 நம்பர் 328 358, 0 28 0 58, 325 355, 0 25 0 55, 322 352, 0 22 0 52ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துருங்க. என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாது. உங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா 50 0 5, 85 58, 20 0 2ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 50 0 5. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 0 8, ஏ போர்டு 3 அல்லது 0, பி போர்டு 2, சி போர்டு 8ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துருங்க. 2 2 3 328 0 28 எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி, ஓகே நண்பர், இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போட சொல்லுவோம். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.